ராமசாமி அந்தஸ்தில் தான் என்று பிஜே சொன்னால் அந்த சீடி இருக்குங்க. அயோக்கிய ராஸ்கல், ஏன்னா இருந்தா என்னடா செய்யணும்? அதை கொண்டு வாடா. பிஜே கொளுத்துவோம்ல, வா. இல்ல பிஜேபி சொல்லியிருந்தா வா, சொல்லாட்டி உன்னை சந்தி சந்தியா சிரிக்க வைப்போமா? உன் மேல காரி துப்போமா? யோசிச்சு பாடுறான். சவால்ல கொண்டு வர சவால் இது. அப்படி சொல்லுவாரா? நான் இருக்கிற பிஜே போன் பண்ணி கேட்டேன், இந்த மாதிரிலாம் சொல்லியிருக்கேன், அஸ்தகஃபிருல்லாஹ்ங்கிறார் அவரு. எந்த அபாண்டப்பாடு உனக்கு கோபம் பிஜே பிடிக்கலன்னு சொல்லு, அபாண்டத்தை என்ன சுமத்துற இந்த மாதிரி சொல்லியிருக்காரு அவரு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த இதை கேட்டு
அபூபக்கர் சித்திக் அவர்கள் குர்ஆனுக்கு மாற்றமாக சொன்னால் ஒத்துக்கொள்ள மாட்டோம், ராமசாமி குர்ஆனுக்கு ஆதரவாக சொன்னால் ஒத்துக்கொள்வோம் அப்படின்னு பிஜே சொல்லியிருக்காரு. அப்படி நான் சொல்லுவேன், அப்படின்னு பிஜே சொல்றது சைத்தான் ஒத்துக்கொள்வோம்.
குர்ஆனுக்கு சப்போர்ட்டா இருக்குமையா, குர்ஆனுக்கு மாத்தமா இருக்குமையான அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னா கூட ஏத்துக்க மாட்டோம். நிலைப்பாடு ஒண்ணு.
பேசட்டும், அது கொஞ்சம் தான் போதும் போதும், இன்னும் கொஞ்சம் பேசட்டும்.
சொல்லி இருந்தாலும் அவங்க
அடுத்தது இல்லையா? சரி, இல்லையா? அடுத்தது எடுங்க. அதுக்கு அடுத்தது ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாங்க, அதுக்கு நான் பதில் சொல்றேன். அதுக்கு அடுத்து ஒட்டிய வருது, ஒட்டிய வருது. சகோதரர்களே கேட்டுக்கிட்டீங்களா? விளங்குச்சா? ஏ வாழ வாழ கொல்லணும்ல, காரி துப்பணும்ல, நடு ரோட்ல நிப்பாட்டணும்ல. சகோதரர்களே, நான் வந்து அமைதியா. சகோதரர்களே, நான் பேச்சுல தப்பு கூட செய்யலாம், மனுஷன் தான் நான். தவறு கூட சமயத்தில் என்னுடைய இடத்துல வரலாம், மனிதனுடைய இயல்பு. பொய் சொல்ற பழக்கம் இல்லை, பொய் சொல்ற பழக்கம் இல்லை. நான் சீடியில இருக்குன்னு சொன்னா ஒரு சமயம் நீ கேட்டுக்கிட்டு சீடியை இருந்தா கொண்டு வாங்க, போட்டு காட்டுங்க, அதுக்கு பிறகு தீர்ப்பு செய்யலாம்னு நீ டென்ஷன் ஆயிருந்தா இந்த பிபி ஹெச்பி உடைய தேவையே இல்லையே. எந்த அளவுக்கு நீங்க பேசுறீங்க? அப்ப ஒரு மனுஷனை திட்டிட்டா உக்காந்துருவான்னு அர்த்தமா? பேசிட்டா உக்காந்துருவான்னு அர்த்தமா? பாத்தில இருந்துகிட்டே இந்த குதி போடுற நீங்க என்ன ஹக்குல இருக்கிற நாங்க எப்படி இருப்போம் தெரியுமா?
அல்லாஹு அக்பர். அப்ப தெளிவா சொல்ற, நான் கேட்கறது அப்ப ஹக்க சொல்றாங்கன்னே வைங்க, குர்ஆனுக்கு சப்போர்ட்டா சொல்றாரு. ராமசாமி சொல்றதும் அபூபக்கர் சொல்றதும் சமம். அப்படியா? எப்படியா ஏத்துக்கிற முடியும்? குர்ஆனுக்கு சப்போர்ட்டாவே பேசுறார். இங்க ராமசாமி சொல்றாரு, இங்க அபூபக்கர் சொல்றாரு, ரெண்டும் ஒன்னா. முரணா சொன்னா ரெண்டும் ஒன்னா. எப்படிப்பா இணைக்கிற ரெண்டு பேர்த்தையும்? அந்த சாமிக்கு இவருக்கு என்னப்பா? உனக்கு வேண்ட நான் அப்பவே சொன்னேன், நீ அவர் ராமசாமி, நீ ஒரு மொக்கசாமி, அதை உடைச்சு சொல்லு. இப்படி பேசுற ஆளே ஒரு மூமினா எப்படியா பேசிக்க முடியும்? அபூசுரா ரிசால் சொல்றாரு, ஃபஅலம் அன்னஹு சிந்தீகுன். சஹாபாக்களை புறப்படுத்தி பேசுறவன் மூமினா இருக்க முடியாதுன்னு சொல்றாங்க. அப்போ உனக்கு ஈமான் இருந்திருந்தா இந்த மாதிரி ஆயிருக்க முடியுமா? சஹாபாக்களை இணைச்சு பேசுறதுக்கு அவ்வளவு மத்தவங்களை கொண்டு சஹாபாக்களோட இணைக்கிறதுக்கு எங்க இருந்து வந்துச்சு? கொஞ்சம் மெதுவா கொண்டு போங்க, அடுத்த இதுல கொண்டு வாங்க. இன்ஷா அல்லாஹ்.